அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திக்ர். நாம் மூன்று தடவை ஓதினாலே போதும், யார் இதனை ஓதுகிறாரோ அவரை விட பாக்கியசாலிகள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். பாக்கியம் நிறைந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான திக்ர்களையும் துஆக்களையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதிலே சில துஆக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்திருக்கிறார்கள். நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய துஆ, அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை கேட்கக்கூடிய துஆ. நபியவர்கள் எந்த துஆக்களை கேட்டாலும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவார்கள். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவ்வாறு நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடியதும் அல்லாஹ்விடம் சுவர்க்கத்தை கேட்கக்கூடியதுமான ஒரு துஆ இருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் இதனை ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் இதனை ஓதுவோம். ஏனென்றால் பர்லான தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, யார் இதனை ஓதுகிறார்களோ அவர்களை விட பாக்கியம் பெற்றவர்கள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அவர்களே பாக்கியசாலி. நாம் அதிகமாக இந்த துஆவை ஓதுவோம், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவோம், சுவர்க்கத்தை அல்லாஹ்விடம் கேட்போம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார் என்ற இந்த துஆவை நாம் மூன்று தடவைகள் ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நம்மை நரகத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். அதே போன்று சுவர்க்கத்திற்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.